ಹೊಸಂಗಡಿಯ ಹೃದಯ ಭಾಗದಲ್ಲಿ ಚಿನ್ನ ಬೆಳ್ಳಿ ಆಭರಣ ಮಳಿಗೆ ಯೂನಿಕ್ ಜ್ಯುವೆಲ್ಲರಿ ಶುಭಾರಂಭಗೊಂಡಿದೆ ಮಾರುಕಟ್ಟೆಯಲ್ಲಿಯೇ ಅತಿ ಕಡಿಮೆ ಮಜೂರಿಯಲ್ಲಿ ನಿಮ್ಮ ಇಷ್ಟದ ವಿನ್ಯಾಸದಲ್ಲಿ ಆಭರಣಗಳನ್ನು ಮಾಡಿಕೊಡುವ ಗನ್ಶಾಟ್ ಮೂಲಕ ಕಿವಿ ಮತ್ತು ಮೂಗು ಚುಚ್ಚುವುದು ಹಾಗೂ ಹಳೆ ಚಿನ್ನ ಮಾರುಕಟ್ಟೆ ಬೆಲೆಗೆ ಖರೀದಿ ಮುಂತಾದ ಹಲವು ಪ್ರತ್ಯೇಕತೆಗಳೊಂದಿಗೆ ನೂತನ ಜ್ಯುವೆಲರಿ ಯೂನಿಕ್ ಗೋಲ್ಡ್ ಆ್ಯಂಡ್ ಸಿಲ್ವರ್ ಇಂದು ಶುಭಾರಂಭಗೊಂಡಿತು ಉದ್ಘಾಟನಾ ಕಾರ್ಯಕ್ರಮದಲ್ಲಿ ದೇಲಂಪಾಡಿ ಮಂಟಾಡಿ ದೇವಸಂ ಬೋರ್ಡ್ ಮೆಂಬರ್ ಶಂಕರೈ ಮಾಸ್ಟರ್ ಸಮಸ್ತ ಅಸ್ತಾನಂ ಚೇರ್ಮನ್ ಅಬ್ದುಲ್ ರಹಿಮಾನ್ ಹಾಜಿ ಕಡಂಬಾರು ಹಾಗೂ ಹಲವಾರು ಹಿತೈಷಿಗಳು ಉಪಸ್ಥಿತರಿದ್ದರು நமஸ்தே நம்மஞ்சி ஷாப் ஒசங்கு ஓபன் ஆத்து மாஸ்டர் கைத்தல் மாத்திரித்லக்கான எல்லா மட்டும் பூர வியவஸ்தான் நான மல்ல மட்டும் போட்ருக்கு எத்த மொறுப்ப வந்து நிக்கல் மாத்த சப்போர்ட் போத்தா நமக்கு பர்ச்சேஸ் இத்தன யூனிக் ஜுவல்லரி பார்த்தது நிக்கலிகப்போ மேக்கிங் சார்ஜ் மேத்தல மார்க்கெட்டு கம்பேர் மல்தல்ல எங்களுக்கு ந கம்மி மஜூரி மேக்கிங் சார்ஜ் எங்களுக்கு கொரோனா தயப்பண்ட டேரெக்ட் ஃபேக்ட்ரி தான் காண்டாக்ட் உண்டு எங்களுக்கு மழைமல்ல ஃபேக்ட்ரிதே டேரெக்ட் மல்பது எங்களுக்கு கொரப்பு வர இங்களுக்கு மேக்கிங் சார்ஜ் பாரி கம்மி குரே ஆகுதுண்டு பொக்கொஞ்ச பண்ட கெபி குத்துனாடு மூக்கு குத்துனாவு பூரா வியவுண்டு பொக்கொஞ்சி பரபங்கார் மார்க்கெட்டு மாத்தெரில் தெப்பு நிடிதா ஜாஸ்தி ரேட்டு கொரது எங்களுக்கு பரா பரபங்கார் ஓவித்தின்னா கால்மால் நைன் 9895502714 நைன் நம்பர் திருத்து ஜீரோ கால்மால் செவன் மீடியா நம்ம னே நம்ம